Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சமையல் ரெசிபியில் soup bonda. இது ஒரு கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு தேவை. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பந்து போல் ஆட்டிக்கணும். மெயினானது நல்லா புசு புசுன்னு ஆட்டினா தான் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து ஆட்டலாம், தப்பில்லை. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு. அதுக்கப்புறமா தேங்காயை வந்து நல்லா பல்லு பல்லாக பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதுதான் இந்த போண்டாவுக்கே தனி சுவையை கொடுக்கும். நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சூப்புக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு, மிளகு, சீரகம், தாளிக்கிறதுக்கு மிளகு, சீர கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா தாராளமாக, தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி. அது அந்த சூப் மேலே போடுறதுக்கு தேங்காயை இந்த மாதிரி பொடுசாக பல்லு பல்லாக கீறி வச்சுக்கணும். இதில் பாதியை வந்து நம்ம bonda மாவில் போட்டோம், பாதியை வந்து இங்கே வச்சுருக்கோம். பாசிப்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட ம பெருங்காயத்தூள், மஞ்சள், மஞ்சத்தூள், வெங்காயம், பொ சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். அது கூடவே தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் மிளகு, சீரகம், உப்பு சேர்த்து நல்லா மூணு விசில் வச்சு கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் இந்த பருப்பை வந்து நல்லா வெந்த பருப்பை ஒரு மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி கொடுத்துருங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் நெய்யில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் எல்லாம் தாளித்து கொட்டிட வேண்டியது தான். அது மேலாட்டம் கொத்தமல்லி இலை தூவிக்கிங்க. அப்புறம் இந்த மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து போண்டாவாக இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கிள்ளி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவர விட்டு எடுத்துக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி நல்லா குண்டு குண்டாக வருது. இந்த மாவு வந்து நம்ம ஆட்டுற பக்குவத்தில் தான் இதனோட அந்த சாஃப்ட்னஸும் க்ரிப் கிறிஸ்பாகவும் வருங்க. நல்லா திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கணும். இந்த soup bonda வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது தான் அந்த சூப்பில் போட்டு கொடுக்கணும். முன்னாடியே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஊறி போயிடும். அதனால் நம்ம பரிமாறுறதுக்கு முன்னாடி அந்த பவுலில் இந்த போண்டாங்களை அடுக்கிட்டு எத்தனை வேணுமோ அத்தனை அடுக்கிட்டு இந்த சூப்பை வந்து மேலாட்டம் ஊற்றணும். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம்னா ஈஸியாக ஊறிடும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க.
நம்ம வந்து சாம்பார் வடை சாப்பிட்ருக்கோம், ஆனால் இது வித்தியாசமாக இருக்கும். சாம்பார் வடை மாதிரி இருக்காது. மைல்டான ஒரு காரத்தோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இந்த bonda வந்து அந்த சூப்பில் ஊறி மேலாட்டம் இந்த பொடியாக கட் பண்ண தேங்காயும் கொத்தமல்லி இலையும் தூவி பரிமாற வேண்டியதாங்க. இது வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அடிக்கடி கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் ஃபேவரட்டானது. பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். மைல்டான காரத்தோட இது சூப்பராக இருக்கும். இந்த bonda வந்து இந்த சூப்பில் ஊறி எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஈஸியாக நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அதே சமயம் மைல்டான காரத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி ரோலுங்க. சப்பாத்தி வெஜ் ரோல். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்ன பொருட்கள்னு பார்க்கலாம். பொடியாக கட் பண்ண வெள்ளரிக்காய், கேரட் துருவினது, கொத்தமல்லி, கொஞ்சம் முட்டைகோஸு, அதுக்கப்புறம் தக்காளி, குடமிளகா, பொடியாக வெ கட் பண்ண வெங்காயம், அப்புறம் அவக்கேடா ரெண்டு சப்பாத்தி எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரெட்டு எதில் வேணால் நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணி கொடுக்கலாம். அந்த அவக்கேடா வந்து நல்லா அந்த பல்ப்பை எடுத்துகிட்டு அது கூடவே கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான் இதுக்கு. வெஜிடபிள் வந்து உங்கள் விருப்பம்தான். உங்கள்கிட்ட என்னென்ன உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள் பிடிக்குமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த அவக்கேடா வந்து ரொம்ப சத்தானது, அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தனியாக இதை சாப்பிட முடியாது. இந்த மாதிரி வெஜிடபிளோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அதுக்குண்டான முழு சத்தும் அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி மீந்து போன சப்பாத்திலையும் பண்ணலாம். அதே சமயம் நம்ம பெட் ப்ரெட்டு மேலே வச்சு கூட இதை டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம வந்து மயோனீஸ் போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிக்குங்க. ஒரு லைட்டான புளிப்பு டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம அந்த சப்பாத்தியில் நடுவில் வச்சு அழகாக ரோல் பண்ணி பேக் பண்ணி பசங்களுக்கு லஞ்சு கொடுத்து அனுப்பலாம். நம்மளும் வேறு எங்கே வெளியில் எங்கேயாவது போனோம்னா இந்த மாதிரி ரோல் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு ஒரு காஃபி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் இந்த மாதிரி இந்த சேலடாகவும் நம்ம சாப்பிட்லாம். மேலாட்டம் கொஞ்சம் ஓம் பொடியோ இல்லை பொரியோ எது வேணாலும் நீங்கள் தூவி அப்படியே அழகாக இந்த ஒரு கப்பு சாப்பிட்டோம்னாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank.